valentines day என்ற பேரு valentines day புரதிகள் தினம் என்று பேரு காதலர்கள் கொண்டாறது நாள் இப்படியாக இது என்ன செய்யப்படுது மாற்றப்படுது அதுக்கு பிறகு என்ன நடக்குது 496 கிறிஸ்துவுக்கு பின் 496 ல pop classius என்று சொல்ல கூடியவர் இந்த pop classius என்று சொல்ல என்ன செய்கிறார் என்று சொன்னால் துறதிகளை இனம் கண்டு அவர்களுடைய ஸ்டோரிகளை என்ன செய்கிறார் வெளிப்படுத்தி அதை மக்கள் மத்தியில் கொண்டு வரத்துக்கு முயற்சி அப்படி அவர் கொண்டு வந்த அந்த துறணிகளுக்கு தான் வலண்டை என்ற பெயர்கள் வருகிறது கிறிஸ்தவ மதத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வலண்டை கதைகள் எழுதியிருக்கிறாங்க அதுல ரெண்டு வலண்டை பிரபல்யமானவங்களாக இருக்கிறாங்க பிரபல்யமான ரெண்டு வலண்டைன்ஸ் என்ன செய்து இருக்குது இப்படி இது துறவிகள் தினமாக மாற்றப்பட்டு வந்துகிட்டு இருக்கிற நேரம் தான் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதுல மன்னன் இரண்டாம் சார்லஸ் என்ன செய்யறாரு சொன்னா திரும்ப இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுறார் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுல இரண்டாம் சார்லஸ் மன்னன் என்ன செய்யறான்னு சொன்னா திரும்ப இந்த கொண்டாட்டத்தை கொண்டு வார கொண்டு வந்து அவன் என்ன சொன்னால் மீண்டும் அந்த பெண்களுடைய பெயர் எழுதுற அந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்து திணிக்கிறான் திணிச்சு திரும்ப இது உலகெல்லாம் பரவிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறுல பிரான்ஸ் இத்தாலி ஆஸ்திரியா ஹங்கேரி ஜெர்மன் போன்ற நாடுகள் இதை முற்றாக தடை செய்யுது அப்ப எந்த அளவுக்கு இது போயிருக்குன்னு பாருங்க இந்த வலண்டைன்ஸ் டே என்ற பெயரை வச்சுக்கிட்டு நேரத்தோட லூபஸ்கஸ் என்ற கடவுளுக்கு கொண்டாடின ஒரு பூஜை கடவுள் சிலைக்கு செஞ்ச ஒரு பூஜை சிலைக்கு செஞ்ச பூஜைய கிறிஸ்தவ மிஷனரிகள் தலையிட்டு இந்த வலண்டை துறதிகளுடைய பெயரை மாத்தினாங்க சுரதிகளுடைய பெயர் எடுக்கப்பட்டு கொஞ்சம் ஒரு மாற்றம் வந்துகிட்டு இருக்கிற நேரம் இந்த இரண்டாம் சார்லஸ் மன்னன் என்ன செய்தான் மீண்டும் அந்த பெண்கள் கலாச்சாரத்தை கொண்டு வரான் திரும்ப அந்த பெண்கள் கலாச்சாரத்தில் மோகம் கொண்டு ஜெர்மன் இத்தாலி ஆஸ்திரியா ஹங்கேரி பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல எல்லாம் இந்த விழா கொண்டாட்டம் நடக்குது அதுல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல பிரான்ஸ் தடை செய்து தடை செஞ்சதோட அந்த வருஷம் முடியறதுக்குள்ள இத்தாலி ஒஸ்திரியா ஹங்கரி ஜெர்மன் போன்ற நாடுகள் எல்லாம் இது முற்றாக இந்த விழா கொண்டாரத்தை கவர்மெண்ட் தடை செய்து விரட்டி விரட்டி பிடிக்க விபச்சார கலாச்சாரமாக இது மாறுது அதுக்கு பிறகு இங்கிலாந்துல இது என்ன சொன்னால் பரவிக்கிட்டு வருது இங்கிலாந்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா திரும்ப இதை என்ன செய்யறாங்க தடை செய்யறாங்க தடை செய்தாலும் பிஸ்னஸ் மைண்ட் உள்ளவங்க தடை இங்கிலாந்துலையும் தடை செய்யப்படுது அந்த தடை செஞ்சாலும் வியாபார சிந்தனை உள்ளவ என்ன செய்யலாம் சொன்னா இந்த வலண்டைன்ஸ் டே வச்சு வித்தியாசமாக காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஈடுபடுறான் பணத்துக்காக வேண்டி என்ன செய்யறாங்க

காதலர் சினம் என்று சொல்லி வாழ்த்து அட்டை ஒன்ற பிரிண்ட் பண்றான் ஐயாயிரம் அமெரிக்க டொலருக்கு அந்த வருஷத்துல அந்த காட்டை விற்கிறான் ஐயாயிரம் அமெரிக்க டாலருக்கு அந்த காட்டை விற்கிறான் காதலர் சினம் வாழ்த்து அட்டை வலண்டைன்ஸ் டே அட்டை இப்போ என்ன பிசினஸுக்கு வந்திருக்கும் விளங்கிட்டா டவுன்ல கடைகள்ல இந்த வாழ்த்து அட்டைகள் என்ன விஷ் பண்ணி கொடுக்குறதுக்கு வாழ்த்து அட்டைகள் என்ன செய்யுது வருது பேர்தே காட்டு வர மாதிரி லவ்வர்ஸ் க வலன்டைன்ஸ் டே காட்டுமே என்ன செய்யும் வெறும் இதை என்ன செய்கிறாங்க இஷு பண்ணுறான் இஷு பண்ணி அந்த வருஷத்துலேயே ஐயாயிரம் அமெரிக்க டொலருக்கு என்ன செய்கிறான் அவன் லாபம் எடுக்கிறான் அதைத் தொடர்ந்து இந்த வலன்டன்ஸ் வலன்டைன்ஸ் டேக்கு அர்த்தம் என்னென்று என்ன இலவண்டுன்னு தெரியாம இது எப்படி உருவாயிச்சு

நமக்குள்ள எண்ணத்தை எப்படி உருவாக்கிறான் நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்குது காதலரசினம் காதலிக்கிறவங்க கொண்டாடம் இதை விட ஒரு கேவலமான ஒரு அனாச்சாரம் இருக்குதா ஒரு அனாச்சார கலாச்சாரத்தை கொண்டாந்து போட்டாச்சு போட்டு அது நம்ம சமூகத்தில் என்ன செய்யுது பரவிக்கிட்டு வருது வித்துடுது இதை விற்கிறவங்க நம்ம முஸ்லீம்கள் இத வாங்குறவங்க நம்ம வாங்குறாங்க ஸ்கூல் சுவர்கள் ஊரில் உள்ள சந்திகள் இதில் எல்லாம் வார மாதம் பதினாலாம் தேதி வந்துட்டாமண்டா பொடிய என்ன செய்வாங்க ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்கள் காதல தின வாழ்த்துக்கள் என்று போடுவாங்க இந்த விவச்சார ஊடகத்துறைகள் இருக்குது இல்லையா இந்த டிவி இந்த ரேடியோ இந்த ஃபோனு இதில் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அவங்களுக்கெல்லாம் லாபம் வியாபாரம் தான் நடந்துகிட்டு இருக்குது இந்த ஃபோன் கம்பெனிகள் அது இருக்கட்டும் ஏர்டெல்லா இருக்கட்டும் ஏர்டெல்லாக இருக்கட்டும் விளம்பரம் ஸ்டார்ட் ஆகும் பாருங்க வார மாசம் எப்படி வலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்கள் அனுப்புறவர்களுக்கு இந்த நம்பருக்கு நீங்க என்ன செய்யுங்க மெசேஜ் பண்ணுங்க அதுல நாங்கள் பிரைஸ் வைக்கிறோம் கிஃப்ட் வைக்கிறோம் ரேடியோவில் போடுறான் பல மில்லியன் ரூபாக்கு வைக்க போறோம் இதுல என்ன செய்யுங்க அங்கத்தை வராங்க காதல காதலர் அறியின வாழ்த்து செய்திகளை கொடுக்குறவங்கல்ல ஒரு ஆள் என்ன செய்ய போறார் சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கப்பட போறார் மலேசியாவுக்கு ஃப்ரீ டிக்கெட் அப்ப இந்த விபச்சாரத்தை செய்ய வாங்க இந்த அனாச்சாரத்தை செய்ய வாங்க இந்த மோசமான காரியத்தை செய்ய வாங்க உங்களுக்கு பிரைஸ் தர போறோம் அவங்க பிசினஸ் கொண்டு வரோம் ஏன் நமக்கு ஒரு எஸ்எம்எஸ் தான் ஒரு ஒரு இருபது சதம் தான் ஒரு ஒரு ஐம்பது சதம் தான் ஒரு தான் நமக்கு ஒரு எஸ்எம்எஸ் தான் ஒரு ரூபா அவ்வளோ அவனுக்கு எத்தனை கோடி ரூபா இலங்கையில் அடிக்கிற மொத்த சனத்தொகையை மூண்டா பேருக்கு சிம்பி திரிக்குது இலங்கையில் உள்ள மொத்த சனத்தொகையில மூன்று வங்கைக்கு சிம்பி திரிக்கிறது ஏன் ஒவ்வொருத்தனுக்கு ரெண்டு மூணு தேவைப்படுது சிம்மு ரஹிதா அப்படி வர ஆளுக்கு ஒரு சிம் எடுத்தா கூட சனத்தொகைக்கும் ஜிம்முக்கும் கணக்கா இருக்கும் அப்படி இல்லை ஒவ்வொரு ஃபோன்லையும் ரெண்டு சிம்மும் ரெண்டு பொக்கெட்டில் ரெண்டு ஃபோனு இப்படித்தானே போகுது ஒரு சில சிம் எடுத்து பேசி போட்டு வீசிட்டு போகிறான் ஒரு ஆளை பிளாக்மெயில் பண்ணணும் ஏசணுமா ஒரு சிம்மை வாங்குறது அது சிம்மா ரிஜிஸ்டர் தான் ஓகே ஆக்கி விட்ருவான் பய பயங்கரமாக பிடிச்சி ஏசுறது சிம் எடுத்து தூக்கி ஒரு வீசி முடிஞ்சு அப்போ அதில் ஒரு சிம்மு இப்படியே இந்த ஃபோனில் எஸ்எம்எஸ் என்று நிறைய சம்பாதிக்கலாம் என்று நிறைய சம்பாதிக்கலாம் அதுக்கப்புறம் ரேடியோவா ரேடியோ டிவி அவங்களுக்கு அண்டைக்கு கூத்து வேணும் அந்த காதலரசனை வந்துட்டு வாலண்டைன்ஸ் டேக்கு பாட்டு படம் அதெல்லாம் போடணும் அதில் ஃபோன் பண்ணணும் ஆன்சர் பண்ணணும் அனுபவங்கள் சொல்லுங்க நீங்க என்னத்தை கண்டிங்கன்னு சொல்லுங்க உங்களோட கடந்த கால அனுபவங்களை சொல்லுங்கன்னு சொல்லி உசுப்பேத்துக்கணும் சும்மா இருக்கிறவனை சூடாக்குற நிகழ்ச்சிகள் சும்மா இருக்கிற சங்க ஊதிக்கெடுக்கிற நிகழ்ச்சிகள் அது நிறைய நடந்துக்கிட்டு இருக்கும் அப்போ இந்த டிவி பத்திரிகைகள் அது வேறு பிசினஸ் மைண்ட்ல அப்படியே இறங்கிட்டு போகும் கடைகளில் கிஃப்ட் அதில் ஹார்டு ஹார்ட் உண்மைய இதயம் அந்த வடிவத்தில் இருக்குதா உண்மையான இதயத்தை பார்த்துருக்கீங்களா நீங்க உண்மையான இதயம் ஒரு துண்டா இருக்கும் மேல் பக்கம் கொஞ்சம் பெருசா அடிப்பக்கம் கொஞ்சம் சிறுசா அதை இப்படி ஹார்ட் ஆகிவிட்டான் இப்படி கொண்டாந்து அதுக்கு பேர் ஹார்ட்ல மாதிரி கொண்டாந்து உண்மையா இதயம் அப்படி இல்லை அதை போட்டு வச்சு ஹார்ட் வடிவத்தில் வச்சு அதில் பேர் எழுதி அந்த கிஃப்ட் அது வேற

புருஷம் வெளிநாட்டுல உள்ளுக்குள்ள ஒரு காதல் நடந்துகிட்டு இருக்குது அது வேற அந்த ஆளு எடுத்தா நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒரு தொடர்பில் உள்ளார் என்று உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கா அவ இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அங்க பொண்டாட்டி இங்க இன்னொரு காதல் சோடிகள் இப்படியான ஒரு அநாச்சாரம் நடந்துட்டு இருக்கு நாம ஒரு கட்டுப்பாடுள்ள ஒரு முஸ்லிம் ஊர் நாம ஒரு முஸ்லிம் கிராமத்துல ஒரு கட்டுப்பாடோட இருக்கிறோம் அப்ப நம்ம எவ்வளவு தடுக்கலாம் எப்படி நம்ம இதை தடுக்கலாம் ஸ்கூல்கள் இதுக்கு முன் வரணும் அது அன்றைக்கு பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு வந்து கேமுன்னா ஸ்கூல் கலைஞ்சு போய் கேமுன்னா சில ஊர்கள பிரின்சிபல் மாதிரி சொல்றாங்க இன்னைக்கு கிளாஸ் வைக்கணும் ஏன்னா கிளாஸுக்கு பிள்ளைகளை போக பொடிய மாதிரி விட மாட்டான் ஏன்னா வேலண்டைன்ஸ் டே என்னமோ லைசன் கொடுத்த மாதிரி அவங்களுக்கு ஆறு கொண்டு வந்தது இந்த வேலண்டைன்ஸ் டே ஆறு கொண்டு வந்தது அப்போ ஒரு கடவுளுக்கு கிடைத்த சிலை வணக்கம் அப்படியே மாறி வலண்டைன் என்கிற துறவிகள் தினமாக புரண்டு மீண்டும் இது திரும்ப பெண்கள் கலாச்சாரமா மாறி அனாச்சாரமா உருவெடுத்து அதை திரும்ப நாடுகள் நாடுகளாக தடை விதிச்சு பிறகு பிசினஸ் மைண்ட் உள்ளவங்க திரும்ப அதை எடுத்து ஞாபகப்படுத்திக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த வலண்டைன்ஸ் டே பேரு வேற நோக்கம் வேறையாக நடந்துகிட்டு இருக்குது என்றால் இதுக்கு எவ்வளவு எதிரிகளாகவும் இதுக்கு எவ்வளவு கருத்துக்கள் எதிர்ப்பாக கொடுக்க வேண்டியவர்களாகவும் நாம முஸ்லிம்கள் இருக்கணும் நமக்கு ஒரு ரோச உணர்வு இருக்கணுமா இல்லையா ஒவ்வொருத்தரும் நினைச்சு